இன்றைக்கு வந்து உங்களோட வீட்டு வேலை ஆரம்பிக்க போகிறோம். சந்தோஷம் உங்களுக்கு?
ஓ, சந்தோஷம் தான்.
ஆனால் அவங்களுக்கு வந்து வீடியோ போட்டு ரெண்டாவது நாளே வந்து கனடாவில் இருக்கிற ஒரு ஃபேமிலி வந்து நாங்களே அவங்களுக்கு வீடு கட்டி தரோம், ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணுறோம்னு சொல்லித்தாங்க. சிரிக்கிறாரா பிள்ளை வந்து அண்டு வரக்குள்ள வந்து உண்மையிலேயே கவலையாக இருந்தது எனக்கு இந்த பிள்ளையை பார்க்க. யாருக்கு இந்த வீடு? யாருக்கு வீடு? உங்களுக்கு தான். படிக்கிறேன் நீங்கள் வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஏழு மார்க்ஸ் எடுத்து நீங்கள் சொன்ன நீங்கள் உங்களுக்காக தான் இந்த வீடு தர வந்தீங்க.
வீடு பார்க்க வச்சிருக்கேன்.
வீடு பார்க்க வந்தா வீடு பா
ஓ, வீடு அத்து மாடு கல் வைக்க வச்சிருக்கேன். அடுத்தது
கல் எடுத்து வச்சுட்டு வைக்கிறேன்.
கல்ல வைங்க, சீமெந்து வைங்க, வைங்க, கீழே வைங்க.
வணக்கம், தமிழோட தரணி எங்கும் இது உங்கள் ஆர்ஜே தமிழா. ஸோ இந்த டயலாக் சொல்கிற அந்த நபரை காணலன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ அதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி வந்து ஒரு அம்மாவும் ஒரு பிள்ளையும், அந்த பிள்ளை வந்து சொல்லியிருக்கும் தன் அப்பா வந்து விருப்பம் இல்லை, அண்ட் வந்து நான் படிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த பிள்ளை வந்து கதைச்சிருக்கும். அதை தாண்டி அந்த அம்மா வந்து ஒழுங்காக பேசியிருக்க மாட்டா, அந்த அவங்க வந்து பேச ஒழுங்காக வராது. ஸோ அந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நாங்கள் ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சுருந்தோம். நாங்கள் அவங்களுக்கான ஒரு வீடு உதவி வேணும், யாராச்சும் செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் செய்யுங்கன்னு சொல்லி. உண்மையிலே இது வரைக்கும் நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சுருக்கோம். அதில் ரொம்ப ரேராக தான் நாங்கள் வீடியோ போட்டு அடுத்த நாளே அதுக்கான உதவிகள் வந்து கிடைக்கும். ஆனால் அப்படியான வீடுகளுக்கான உதவின்னு சொல்லி சொன்னால் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் அது மொத்தமாக செய்வாங்க. ஸோ ஆனால் நாங்கள் இந்த வீடியோ போட்டு அடுத்த நாளே வந்து கனடாவில் இருக்கிற ஒரு ஃபேமிலி வந்து பிள்ளைக்கு வந்து நாங்கள் வீடு கட்டி தரோம் அப்படின்ற மாதிரி சொன்னவங்க. உண்மையிலே வந்து அவ்வளோக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த சந்தோஷத்தை வந்து நம்மளோட சொ சொந்தங்களுக்கு வந்து தெரிவிக்கணுன்றதுக்காக தான் நான் வீடியோக்கு வந்தேன். ஸோ பிறலானால இன்றைக்கு வ வரையலாத நிலைமை. அப்போ கண்டிப்பாக அதை வீடியோவில் காட்டணுன்றதுக்காக வந்து நான் வீடியோ எடுக்க வந்தேன். நான் இன்றைக்கு வந்து அந்த வீட்டுக்கான அடிக்கல் நாட்டுற வேலை வந்து தொடங்க போகிறோம். அதாவது வீட்டுல அஸ்திவார வேலை வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ அதைத்தான் நான் இன்றைக்கு வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம வந்து அதிகம் பேசிகிட்டு இருக்காமல் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் வந்து உடனுக்குடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உண்மையில் வந்து இது வந்து வீடியோ போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள், அது வீடியோ போட்டு அடுத்த நாளே வந்து உதவி கிடைச்சிது. ஆனால் ரெண்டு மூணு நாளாக வந்து வேலை திட்டங்களை நிறைய, அதாவது இந்த வீடு கட்டணும்னு சொல்லி சொன்னால் நிறைய வேலை இருக்குது. அந்த ஜிஎஸ்டி கடிதம் எடுக்கணும், அண்ட் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களோட அப்ரூவல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வேலைகள் ஒவ்வொரு வேலையில் நடந்து முடிஞ்சு. இப்போ இன்றைக்கு என்னென்ன நடக்க போகுது?
ஆ, கல் வைக்கிறது,
கல் வைக்கிறது, அதாவது அடிக்கல் நாட்டுறது வந்து நடக்க போகுது.
அடிக்கல் நட்டுறது.
ஸோ இந்த அளவு திட்டம் எல்லாம் வளர்ந்து போட்டிருக்கோம் பாருங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ இது வந்து லோ பட்ஜெட்டில் செய்கிறன்றதால இது வந்து ஒரு நல்ல வீடு. அதாவது இப்படி ஒரு யார் செய்வாங்கன்னு சொல்லி தேடினா வந்து ஒரு ஒரு டீம் ஒன்றை நாங்கள் பிடிச்ச நாங்கள் அவங்க வந்து லோ பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு தரமான வீடு ஒன்று கட்டி தருவாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்கள்ட்ட நாங்கள் இந்த ப்ராஜெக்டை வந்து ஒப்படைச்சிருக்கோம். ஸோ அவங்க மூலம் வந்து இதெல்லாம் அளந்து இதெல்லாம் நாட்டிட்டு போனவங்க வந்து அந்த வீடியோ கிளிப் இருக்குது, அந்த வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வாங்க.
கட்டக்குள்ளையா நிலையமைப்பு ஒரு ஒரு அளவு எடுத்தீங்கன்னா ஒரு பக்கம் காணி இருக்க மாட்டோம், இது வந்து பிரயோஜனப்படுது இல்லாமல் இப்போ ரெண்டும் கட்டான நிலையில இருந்தால் நாங்கள் ஒன்றுமே செய்யலாம்.
அங்கே தானே பார்க்குறது காட்டினா இருக்கிறோம்.
நம்ம முன்னுக்கு எடுக்கலாம், முன்னுக்கு எடுக்கலாம்.
இல்லைன்னா முன்னுக்கு எடுங்க, பின்னுக்கு பயன்படுத்துகிற மாதிரி, அல்லது நல்லா பின்னுக்கு எடுங்க.
ஏன்னா அவங்க
அதில் வாஸ்துபடி மாதிரி வடக்குல இடம் இருக்கணும்.
ஆ ரைட்.
இல்லை, அப்படி என்னன்னு சொன்னால், அப்படி சொன்னால் இவிடத்து இந்த இந்த செட் ஆகிற ஒட்டு நாப்பில் எடுத்தால் ஒரு
அதில் அதில் எல்லாம் அதில் பார்த்து
ஓ
காலத்தில் பாத்ரூமுக்கு என்ன யூஸ் பண்ணாங்கன்னா அந்த
ஓ அங்கே தான் இதை
என்ன
துண்டு யூஸ் ஆகும் தானே?
ஒட்டினா எடுக்க போகிறோமா?
உட உடச்சி கொள்ளது?
ஆ
அங்கே கூட எடுக்க போகிறோம்.
ஆ என்னண்ணா
ஓகே ஓகே.
இன்னும் எடுக்கிறேன்னு சொன்னால் இன்னொரு
ஆ
தென்னை மரம்
ப்ராப்ளம், அவங்க அந்த தண்ணி பைப் அடிச்சிருக்காங்க.
அடிமை
ஆனால் அவடத்துல வராது தண்ணி,
இந்த தென் இந்த தென்னை
ஆ
கொஞ்சம் தென்னை மிதிக்கும். தென்னை இல்லை, வீடு வீடு உங்களால் விடத்துல வந்துட போகுது வீடு.
தண்ணி.
தென்னை மேலே சீட்டில் விழு பண்ணுறீங்க இல்லாட்டி நம்ம அவ்வளோ தூரம் போடலையுமே இப்போ இங்கே இருந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை தானே, பின்னுக்கு ஒரு துண்டு இருக்குது தானே.
என்னென்ன தம்பி சொல்கிற மாதிரி ஒன்று கட்ட நிலையில் எடுத்து அங்காலையும் விட வெளிஞ்சால நிலையில ஒரு பக்கம் இருந்தால் தான் இடம் யூஸ்ஃபுல்லான ஒரு இடம் இந்த மாதிரி சரி.
ம் ஓ அது சரியா. இல்லை நீங்கள் அவர்கிட்ட கேட்டால்
அதுக்காக தான் நாங்கள்
முன்னுக்கு இதில் எடுப்போம்.
ஓ முன்னுக்கு யோசிங்களேன்.
ஓ முன்னுக்கு எடுப்போம்.
ஒன்றும் யோ யோசிக்கலாம் பிரச்சனை.
ம் ஆ அது சரி. ஆ
அப்புறம் பிரச்சனை இல்லை. இங்கே இடம் கிடக்குது.
ஓகே. உண்மையிலே வந்து இந்த ஃபேமிலியை வந்து காட்டி தந்தவர் நம்மளோட ஐயா தான். இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேரத்தில் வந்து நிறைய வீடியோக்களை இங்கே பக்கம் வந்து உதவிகள் எடுத்து தந்தவர் ஐயா. எடுத்து தந்த எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து உதவிகள் வந்து கிடைச்சிட்டேனே.
ஓ
அதே மாதிரி வந்து இவங்களுக்கும் வந்து நான் நினைச்சிருந்தேன் இந்த ஃபேமிலியை பார்த்துட்டு எப்படியாவது உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கிடைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி வந்து வீடு வந்து கிடைச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
நல்ல இது. ஏன்னா அந்த இந்த மூணு பேரை பேரை கட்டி தந்தீங்க. ஆனால் மூணு பேருக்கு நல்ல ஹெல்ப் கிடைச்சிக்கு கிடைச்சிக்கு.
எல்லாரும் கிடைச்சிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக வந்து அந்த கேன்சர்காரர்கள் நாங்கள் காட்டியிருந்தோம். அவங்களுக்கு வந்து இந்த டாய்லெட் வேலை எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதையும் நாங்கள் வீடியோவில் காட்டுவோம். அது இப்போ ஆல்மோஸ்ட் எவ்வளோ தூரம் நாளை இன்றைக்கி முடிஞ்சிருக்கு.
அது அது நாளை அன்றைக்கு முடிஞ்சிடும். ரெண்டு நாளையும் மூணு நாள்.
ஓகே, அதையும் நாங்கள் வீடியோவில் காட்டுவோம். அப்படி வந்து அந்த நிற்கிறாங்க வாங்க வந்து அவங்கள முதல்ல அவங்களோட கதைப்போம். ஓகே, வணக்கம் வணக்கம். ஓகே, சந்தோஷம். சிரிக்கிறாடா புள்ள வந்து அன்று வரக்குள்ள வந்து உண்மையிலேயே கவலையாக இருந்தது எனக்கு இந்த பிள்ளையை பார்க்க. அதாவது என்ன சொல்கிறேன், ஏதோ ஒரு கவலை, எல்லா கவலையிலும் வந்து நெஞ்சுக்குள்ளே பதிஞ்சு அப்படி இருந்தா அப்படி ஆழமாக பதிஞ்சிருந்தா அந்த முகத்தில் வந்து சிரிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பிள்ளை இருந்தது ஒரு ரியாக்ஷனில். இப்போ சந்தோஷமாக இன்றைக்கு என்னத்துக்கு வந்திருக்காங்களா அண்ணா? இன்றைக்கு
சொல்லுமா.
என்னத்துக்கு வந்திருக்கோம்? நாங்கள் அண்டை வந்து சொன்னல உங்களை கொண்டு போகிறோம்னு சொல்லி, இல்லத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லி சொன்னல. கதைங்களே இல்லை, கதைக்க மாட்டேங்களா? என்ன கதை வருது இல்லை இன்றைக்கு? அடைச்சிட்டு இல்லை வணக்கம் வணக்கம். என்ன கதைக்காவில்லை?
கதைக்க பிள்ளை சொன்ன அப்பா அவளுக்கு சொன்ன பிள்ளை கதைக்குமா சொல்லு
எங்க நல்ல க நல்ல காய்ச்சல் என்னட்டு இல்லை கதைக்காக இருக்கா? சரி, அப்போ இப்போ என்னத்துக்கு வந்திருக்கோம் இப்போ இன்றைக்கு நாங்கள்?
சொல்லுமா. என்ன என்னத்துக்கு வீடு பார்க்கறதுக்கு?
வீடு பார்க்க வந்தா? வீடு பா
ஓ வீடு அத்து மாடு கல் வைக்க வச்சிருக்கேன் அடுத்தது
ஆறு சொன்னேன்
சரி நான் சொன்னேன்.
அது வேற கல் வைக்கின்ற இல்லை.
ஓ
என்ன பிரச்சனைண்டா இப்போ உங்களுக்கு வந்த வீடு இங்கே தரையிலாண்டு சொல்லி மாறுது. இப்போ ஓ இந்த இந்த இங்கே பக்கத்தில் யாரையும் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்காங்களாம், அங்கே கொண்டு போகணும்.
ஆ
இப்போ தரையில பிரச்சனை, உங்களோட உறுதி என்ன பிரச்சனையா?
சரிதான்ப்பா. நான் நல்ல தம்பி வச்சு வீடு கட்டு தரணும். ஆறு தந்தாரு உதவி எனக்கு தரணும் அப்பா.
உதவி தரணும்.
ஓ நல்லா சந்தோஷமாக தான் வீடு கட்டு உண்மை. நான் பொம்பளை பிள்ளை விட்டு இருக்கேன். என்ன இது கஷ்டம் பண்ணேன்.
ம் போன வீடியோலையும் சொல்லியிருந்தவங்க வந்து அம்மா கதைக்கிற வந்து சரியா விளங்கலைன்னு சொல்லி. ஏன்னா அம்மாவோட கதை வந்து அப்படி தான் சரியா விளங்கலை, அண்ணன் வந்து அதை தாண்டி வந்து காதும் கொஞ்சம் விளங்குறதில்லைன்னு சொல்லி சொன்னோம்.
எனக்கு
சத்தமாக சாதாரண சத்தமாக வந்து கதைக்கணும்.
ஆறு
ஸோ பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்கு தெரியாது, அந்த வீடியோ போய் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு வாங்க பழைய வீடியோ. நீங்கள் சொல்லுங்கள், அப்பா வந்தவர் அந்த வீடியோ போட்டு வருவார் என்ன கேட்டவர் வந்து
ஓ ஒன்றும் கேட்கல.
இப்போ வீடியோ அவர் பார்த்துருப்பார், பார்த்து உங்களுக்கு சண்டை பிடிக்கலையே?
இல்லை.
நீங்கள் சொன்னீங்களா அப்பா வேணான்னு சொல்லி. ஆ இப்போ வேணாம் அப்பா, இப்போ ஏமாண்ணா அப்பா?
ஆ.
இப்போ யாருக்கு தெரியுமா அந்த வீடு? யாருக்கு
சொல்லு பிள்ளை
கதைங்கள என்ன கதைக்கிறா இல்லை இன்றைக்கு கதைங்க.
சொல்லு சொல்ல வந்து காட்டாது.
அப்போ அப்போ கதைக்கலன்னு சொல்லி சொன்னால் வீடு தர மாட்டோம் நாங்கள், வீடு கட்டி தர மாட்டோம். சரியோ கதைங்க. வீடியோ எடுத்து போட்டுனாங்களோ, வீடியோ எடுத்து போனாங்களோ, வீடியோ பார்த்துனீங்களோ, வீடியோ பார்த்துனீங்களோ? எங்கே பார்த்துனீங்க வீடியோ? விடுங்க, எங்கே பார்த்துனீங்க வீடியோ? சரி இது சரியா நீங்கள் அப்போ கதைக்கலண்டா இங்கே பாருங்க, நான் போகிறோம். அப்போ போட்டோம் போட்டோம் என்னப்பா இன்றைக்கு?
சொல்ல பிள்ளை.
அப்போ நம்ம கதைப்போம், அது கொஞ்சம் இதில் கதைப்பா வந்து. அப்போ இன்றைக்கு வந்து உங்களோட வீட்டு வேலை ஆரம்பிக்க போகிறோம். சந்தோஷம் உங்களுக்கு?
ஓ சந்தோஷத்தான். வீடு தந்தா தான் சந்தோஷம்.
ஆ
ஓ உதவி தந்தானு நல்லதான் சந்தோஷத்தான். இந்த பிள்ளைய நானும் இருக்க உத்தரும் இல்லை. எனக்கு அம்மா அப்பாவும் இல்லை, நான் மட்டும் தான். நானும் பிள்ளை தான். ஒருவன் அப்பன் வந்து போட்டு போயிடுவார். அவர் சண்டை விட்டு போயிடுவார்.
சொன்ன நீங்கள் சொன்ன நீங்கள் ம்
எப்போ ஏண்டாரு இருக்கே மாட்டான்.
சொன்ன அது அது வந்து போன வீடியோவில் சொல்லியாச்சானே, இப்போ அதை சொல்ல தேவையில்லை. இப்போ இன்றைக்கு வந்து வீடியோ கிடை வீடு கிடைக்க போகும் உங்களுக்கு. விளங்குதோ கதைக்கிற விளங்குதோ விளங்குதோ?
ஓ
பக்கத்தில் யாராச்சும் கேட்டால் உங்களை வீடியோ பார்த்தேன்னு சொல்லி.
வீடு எடுத்தாங்க சொன்னாங்க எல்லாரும் சொன்னேன். இப்போ வீடு எனக்கு தரணுமா, நல்லா சந்தோஷமா இருக்கணுமா, எல்லாருக்கும் உதவி செய்யணுமா அப்படி சொன்னேன்.
ம்
கிடைக்க ஒருவனும் இல்லை தானே, எல்லாம் செய்யணும் சந்தோஷமா இருந்தா எனக்கு தந்து வேணுமா.
ம் ம் வாங்க நீங்கள் கொஞ்சம் நேரம் அண்ணாவோட நின்றா தான் நீங்கள் கதைப்பீங்க. என்னன்னு தெரியலை. பிள்ளை வந்து என்னய்யா பிள்ளை கதைக்கிறது இல்லை என்ன? அன்று நல்லா கதைச்ச பிள்ளை இன்றைக்கு கதைக்கிறது இல்லை, என்ன பிரச்சனை தெரியல. ஆள் வந்து சந்தோஷத்தில் வாயடிச்சிடு இல்லை? அப்படியே சந்தோஷத்தில் வாயடிச்சிது இல்லை. என்ன என்ன வாங்கி தரும், என்ன வாங்கி தரும் சொல்லுங்க. இங்கே வாருங்களேன், இங்கே வாருங்க. யாருமே ஏசணும் உங்களை உங்களுக்கு அப்போ கதை கேளு இல்லை, கதை கேளு நீங்கள் உங்களுக்கு தான் இப்போ வீடு. யாருக்கு இப்போ இந்த வீடு? யாருக்கு வீடு? உங்களுக்கு தான். படிக்கிறேன்ல நீங்கள் வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஏழுல மார்க்ஸ் எடுத்து நீங்கள் சொன்ன நீங்கள் உங்களுக்காக தான் இந்த வீடு தர வந்தீங்க. என்னத்துக்கு வீடு? பிள்ளை இருக்கிறதுக்கு. அது அதுக்குள்ளே இல்லை தூங்குற நீங்கள், அந்த வீட்டுக்குள்ளே இல்லை இருக்கிற நீங்கள்.
ஓ
ஆ, அப்போ இந்த வீடு கிடைச்ச சந்தோஷம் தானே இப்போ. சரி, படிப்பு எப்படி போகுது இப்போ? ஆ, கிளாஸே போகிறீங்களா? பக்கத்தில் போகிறீங்க? இப்போ பிரச்சனை இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாமே இல்லை. அண்டு வந்து இப்போ காசு கொடுத்துட்டு போகணுன்னாங்கல்ல, அம்மா கொப்பியெல்லாம் வாங்கி தந்தவ
ஆ ஆம்.
என்ன? ஓ, ஒன் பட் ஆன்சருக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்குது இப்போ வந்து. ஓமாம் சொல்லி ஏன் கதைக்கேள் இல்லை, என்ன பிரச்சனைப்பா சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே, என்னென்னு சொல்லி சொன்னால் அன்றைக்கு நாங்கள் கொடுத்துட்டு போன காசை வந்து புத்தகத்தில் போட்டிருக்காங்களா? எவ்வளோ கொடுத்து நம்ம? ஐம்பதாயிரம். இருபத்தஞ்சி போட்டிருக்காங்க. இருபத்தஞ்சும் இருபது, அப்போ நாற்பத்தஞ்சு வந்து புத்தகத்தில் போட்டிருக்காங்க. யார் புத்தகம்? பவானி. உங்களை இருபத்தஞ்சி போட்டி, பிள்ளைக்கு இருபது போட்டிங்க, பரவாயில்ல. சரி, ஓகே. அப்போ புள்ள வந்து கதைக்காவில்லை, நீங்கள் ஏசுன நீங்களா பிள்ளைக்கு?
இல்லை ஏசல அவ கதைப்பாள் கதைக்கிறா அவளை பக்கமா இருக்கா.
ஆ, தெரியா புள்ள அப்போ கதைக்காவில்லை. அவ அவ வீடியோவில் கதைக்கலண்டா, வீடு தரையில.
ஆ தெரியல நான் கதைக்கணுமா பிள்ளை சொல்ல வருவா சொன்னா அப்படி வருவான் அது வருவா கதைக்க சொல்லும்.
ம், எல்லாரும்
கதைமா சரி கதைக்கு சரி
இங்கே இருக்கோ, இங்கே பாருங்க,
கதைக்கு வருவேன்.
விலங்கு கதைக்கிற விலங்கு. உங்களுக்கு அந்த காதுக்கு வைக்கிற மிஷின் வா விலங்குல என்ன சொல்லு அங்கே நீங்கள் வாங்க, உள்ள வாங்களேன்.
நம்ம சைங்க
ரெண்டு காதும் கேட்காதோ?
வணக்கம். அது காது என்ன இருக்கு தலை போன காது வணக்கம். அது காது சந்த கேட்ட வணக்கம். துப்புற உள்ள தமிழ் மிஷின் வச்சு இருக்கு வச்சா நிற்க சத்தம் அடப்பு கதைக்கே
மிஷின் வைக்கல. ஆ, வச்சு
கூட கூட வருது.
இல்லாமல்
சதம் கூட வருதாம்.
கதைக்கல.
அப்போ நான் கதைக்கிற எல்லாம் விளங்குதோ?
ஓ நீங்க நாக்க கதைச்ச உண்ட வாயை பார்த்தா கதைச்ச மிளகும்.
மாய பார்த்தது
வாயை பார்த்தா தான் விளங்கும், ஃபுல்லாக கதைக்கிற கேட்காது
ஓ ஓ
இல்லை, நம்ம
என்ன?
இல்லை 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 நீங்க வாயை பார்த்தா தான் கலைப்பேன்.
கதை தள்ளி நின்று கதைச்சா
ஆ, அப்படி என்ன?
அப்படிதான் கலைக்கு என்ன விளக்கல. நான் கத்தங்காரமா அப்படித்தான்
கொஞ்சம் கொஞ்சம் முழங்க அந்த கதை.
ம்,
சின்ன பிள்ளையில அப்படித்தான். அம்மாவுக்கு எட்டு வயசு இருக்குள்ள அம்மா அம்மா சாகு எங்களோட மாமா அப்படி ஊமே மாமா அவர் கதைக்க மாட்டார்.
இது எட்டு இதில் ஒரு பத்து வயது பிறகு நல்லா கதைக்க விடாங்க. வயது இருக்கு கதைக்க
ஊமை அவர் தூக்கி தூக்கி என்ன வளர்த்து இருப்பார். தூக்கி வளர்த்து வளர்த்து அப்போ
ரெண்டாயிரம் மாமா.
கொஞ்சம்
அம்மாவுக்கு எட்டு வயசு சாக எங்கள் அப்பாவுக்கு தெரியாதானே பிறத்த பிள்ளைக்கு தவளை பிள்ளை எனக்கு தெரியாது. அம்மா மாமா தூக்கி திருவேன். நான் சின்ன பிள்ளை தெரியும். அப்பா தானே ஊப்புறேன் மாமா மாமா மத்து நான் அப்பா நான் ஊப்புறேன்.
அப் மாமா அப்பான்னு கூப்பிடுவான் அப்படியா?
அப்போ சின்ன ஓ அப்பா அப்பா தெரியாதானே சின்ன பிள்ளை.
ஆ ஆ
அப்போ எனக்கு மாமா ஊ மாமா இருக்கு கதைச்சு அப்படி காட்டுறேன். ஊ மாமா என்ன பழகிது.
ஆ
நான் துப்புரவா கதைக்கல ஊமை நான் வடுவா கதைக்கிறதில்லை.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் வெள்ள அதை உள்ள கதைக்கு வந்து அப்புறம் காது கேட்குது.
காஜு காஜு. ஏன் இப்போ கதை வந்து தட்டுப்படுது உங்களுக்கு? வந்து நாக்கு கொட்டானோ
அம் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட அம்மா அவையில வச்சப்பு வச்சவைய வச்சப்பு வச்சப்பு நான் வச்சு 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 அப்புறம் உள்ள உள்ள மருது கதை வச்சுது.
பசம் கதை வருது.
அது உள்ள இல்லையா அந்த உட்டி நாக்கு
என்ன என்ன
இது என்னென்ன இதுக்கு நாக்கு கொட்டாங்க நீங்கள்
உட்டி நாக்கு
ஓ
அவங்க பசாம்பு வச்சு வச்சு தான் இப்போ இப்போ கிட்டக்கெல்லாம் கதைக்க தொடங்குது நல்லா.
கதைக்க ஆ
இதுக்கு ஒரு பத்து வயதெல்லாம் கதைக்கல அது.
கதைக்காது
துப்புரவா
இல்லை இல்லை கதைக்கிறது
கதைக்காங்க.
கதைக்கல இல்லை, சின்ன பிள்ளையில துப்புரவா கதைக்கல, சின்ன
இல்லை,
ஆ அப்படின்னா அப்படி கதைக்கிறத விட பிரச்சனை இல்லைண்ணே.
பிள்ளையில கதைக்குது இல்லை.
ம்
சின்ன பிள்ளையிலன்ட்ட வயதுல இருக்கும் துப்புரவா கதைக்குது இல்லை.
கதைக்கிறல.
ஆனால் சிவாங்க கதைக்க மாட்டேன், ஒட்டுமை கதைக்க கதைக்க.
நிறை நிறைய பேர் சொன்னவங்க பிள்ளை நல்லா படிக்குதான், பிள்ளை நல்லா படிக்குதான், நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து பிள்ளைய வந்து படிக்க வச்சுக்கிங்களாம், இன்னும் விட்டுறக்கூடா, நல்லா படிக்க வைக்கணும்.
ஆ ஆ ஆ
ம்
எனக்கு நான் எனக்கு காது கேட்கல, கதைக்க தெரியும். ரெண்ட பிள்ளை நல்லா படிக்குது, பிள்ளைங்க வளர்க்கும் கதைக்கும். ஆறு பிள்ளை பிள்ளை வளர்க்கும் எனக்கு சொல்லும். அம்மா ஆறு வாரம் கண்டா பார்த்து சொல்லும் அம்மா, அதெல்லாம் சொல்லும்.
ம்
ஆறு என்ன வரிசான பிள்ளை எனக்கு சொல்லும், எனக்கு விளங்க மாட்டேன்.
ம் ம்
சின்ன வயசுல அம்மா அப்பா எனக்கு அப்பா துண்ண மாட்டேன் செத்து. நான் சின்ன பிள்ளை பிள்ளை செல்லு சுண்டு செத்தேன்.
ம்
அது எனக்கு ஒரு வேணும் இல்லை. எங்களோட பெரியம்மா தான் வளர்த்தேன்.
ஆ
அவன் என்ன வளர்த்து எட்டு வயசு பெரியம்மா வளர்த்து. அவன் எனக்கு அச்சு பிள்ளை.
சரி, நான் வீடியோ எடுத்து போனோம் நாங்களோ, வீடியோ போட்டதுக்கு பிறகு வந்து உங்களோட அவர் வந்து பிரச்சனைப்படுத்தினவரோ?
ம்
உங்களோட பிரச்சனை பிரச்சனை
பிரச்சனை வரல சரியா, இவருக்கு பார்க்கல, வெளி போல இல்லை சரியா.
ஆ வந்தவர் வந்தவரோ?
பார்த்தா தானே. ஓ வந்து விட்டு பேசல, எங்கேயே போயிடுவார், இருக்கவே மாட்டார். அப்புறம் சாரை குடிக்க போயிடுவார். அப்புறம் சாரை குடிச்சு போட்டு வந்து பேசாமல் வந்து இருப்பாங்க.
ம் ஓகே.
நான் வேணும் விடிய விடிய.
உண்மையிலே உண்மையிலே வந்து சந்தோஷம் என்னன்னு சொல்லி சொன்னா ஐயா, இந்த காசை வந்து உண்மையிலே ஐம்பதாயிரம் கொடுத்துனாங்களே, ஐம்பதாயிரத்தில் வந்து இருபது நாற்பத்தையாயிரம் வந்து அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க, ஐயாயிரம் ரூபா செலவுக்கு எடுத்திருக்காங்க.
அதெல்லாம் வண்டிக்கு சொன்னேன் இதை அக்கௌண்ட்டில் ஓட சொல்லி.
நீங்கள் தான் நீங்கள் தான் நடப்பிருக்கீங்களா? அப்போ வந்து அதான் உண்மையில வந்து நாங்கள் இங்கே அளவுக்கு என்ன செஞ்சாலும் வந்து ஐயாட்ட விட்டுட்டு போயிடுவோம். இப்படியான ஃபேமிலியையும் கூட வந்து ஐயா தான் எங்களுக்கு இங்கே அளவுக்கு காட்டித்தாரு. இப்போ நாங்கள் கூட வெளியிலேருந்து பார்க்கக்குள்ள வந்து தெரியாது இப்படியான ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்லி. அதுதான் நாங்கள் நிறைய தரம் வீடியோவில் சொல்கிறேன். இப்படியான ஃபேமிலி யாராச்சும் இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சம்டைம் இப்போ எப்படி சொல்கிறேன், இவங்களை வந்து எங்களை வீடியோ பார்த்திக்க மாட்டாங்க, இவங்களுக்கு எங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு இப்படி ஆட்கள் இருக்காங்கன்னே தெரியாது, உதவி செய்கிறாங்கன்னு சொல்லி. ஐயா போல் ஆட்கள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற ஆட்கள் போல் இருந்தால் கண்டிப்பாக இப்படியான ஃபேமிலி இருந்தால் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட சொல்லலாம். சொன்னால் கண்டிப்பாக வந்து செய்யலாம்.
அதுதான் எல்லாருக்கும்
இப்போ ஐயா சொன்ன உதவி, ஐயா காட்டி தந்த மூணு ஃபேமிலிக்கும் வந்து உதவி கிடைச்சிட்டேனே, உதவி கிடைச்சிட்டு
ஓ நல்ல உதவி கிடைச்சிக்கு தந்துக்குது. இப்போ இதுக்கு என்ன வீடு கிடைச்சிக்கு, டாய்லெட் கிடைச்சிக்கு, எல்லாம் தான் இல்லாமல் வரப்போகுது இப்போ.
ம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஓ
உண்மையிலே வந்து என்னென்னு சொல்லி சொன்னா ஐயா சந்தோஷம் வந்து இப்போ யாருக்கும் இவ்வளவு குயிக்காக வந்து உதவி கிடைக்காது. ஆனால் அவங்களுக்கு வந்து வீடியோ போட்டு ரெண்டாவது நாளே வந்து கனடாவில் இருக்கிற ஒரு ஃபேமிலி வந்து நாங்களே அவங்களுக்கு வீடு கட்டி தரோம், ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணுறோம்னு சொல்லித்தாங்க. அதை தாண்டி இந்த டாய்லெட்டுக்கும் வந்து இன்னொரு ஃபேமிலி செஞ்சு தரேன்னு சொல்லித்தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எனக்கு வந்து. நான் தான் போன வீடியோவிலையும் வந்து வீடியோ கிளிப் ஆட் பண்ணியிருந்தாங்க அந்த வீட்டு சாம்பிள், அதாவது ஒரு பழைய முதல் கட்டி கொடுத்துரு வீட்டு சாம்பிள். ஆனால் அதையும் தாண்டி ஒரு பெரிய வீடு தான் உண்மையிலேயே இவங்களுக்கு கட்டி கொடுக்க போகிறது.
உண்மையில கட்டி முடிஞ்சவரை தான் அதை சொல்லலாம். இன்றைக்கு வந்து அடிக்கல் நாட்டுற நிகழ்வு. ஸோ அந்த டீம், அதாவது நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம் ஒரு இந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு டீம்கிட்ட, அவங்களை இப்போ வருவாங்கன்னு கொஞ்சம் இதால் வந்த ஒரு நம்மளை வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே.
தாயக உறவுகளுக்கு இந்நேர அன்பு வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டோம். இலங்கையை பொறுத்தவரையில், குறிப்பாக மட்டக்களப்பை பொறுத்தவரையில் அநேகர் பல்வேறு விதமான பணிகளை எம் உறவுகளை வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு செய்து கொண்டு வருகிறார்கள். தன்னலத்தை மறந்து பிறர் நலம் காப்பதற்காய் பல்வேறு விதமான பொல்லடிகள் கல்லறிகளை பட்டு ஆர்ஜே தமிழா என்கின்றதான ஒரு யூடியூப் தளத்தின் மூலம் அவர் பல்வேறு விதமான பணிகளை எம் உறவுகளுக்காய் செய்து வருகின்றார். எம் உறவுகளுக்கு பல்வேறு விதமான பணிகளை செய்கின்ற பொழுது பல்வேறு விதமான சொன்னது போல ஒரு காய்க்கிற மரமாக இருக்கின்ற பொழுது அந்த காய் மரத்துக்கு அநேகர் கல்லறிவார்கள். அந்த வகையில் பல்வேறு விதமான கல்லறிகளை பட்டு கூட நாங்கள் முடிந்த அளவுக்கு எம் உறவுகளுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தையோடு அவர்கள் குழுவாய் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் எங்களோடு கைகோர்த்து இந்த குடும்பத்துக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இல்லத்தை நிர்மாணித்து அந்த இல்லத்தில் வாழ வைத்து அவங்களை மகிழ்ச்சியில் மகிழ்வு காண முற்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஆர்ஜே தமிழா யூடியூப் தளத்தினுடைய உறுப்பினர்கள், அதை நடத்துகின்ற அனைத்து உறவுகளுக்கும் ஜீவ அன்பின்கரம் சார்பாகவும் எங்களுடைய நிறுவனம் சார்பாக நிறுவன ஸ்தாபகர், தலைவர், நிறு தலைவர், செயலாளர், பொருளாளர், ஏனைய உபதலைவர், ஏனைய உறுப்பினர் சார்பாக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த இல்லத்தை பொறுத்தவரை அவங்க பல்வேறு விதமான இல்லங்களை பழுதான வீடுகளை திருத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு மிகவும் பெருமதியான ஒரு முதலாவது இல்லத்தை எங்களோடு கைகோர்த்து செய்ய இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் அவர்களுக்கு மீண்டுமாய் நன்றி கூறுகின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் அந்த இல்லத்தை நிர்மாணிப்பதற்கு அடிக்கல் வைக்கின்றதற்கு முதல் முன்பாக எம் உறவுகள், தாய் உறவுகள், பறந்து வாழ்கின்ற எம் உறவுகளை நாங்கள் கேட்பது என்னவென்றில், இவ்வாறு மனிதநேயமிக்க பணி செய்கின்ற உறவுகளோடு உங்களுடைய கைகளை கோர்த்து கொள்ளுங்கள், அவர்களுடைய கைகளை பலப்படுத்துங்கள். நீங்கள் அவருடைய கைகளை கைகளை கோர்க்கின்ற பொழுது எம் உறவுகள் எம்முடைய பகுதியில் எம் சொந்த மண்ணில் நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ்கின்ற ஒரு காலம் தொலைவில் இல்லை, அது எம் அருகில் இருக்கின்றது என்று கூறிக்கொண்டு இந்த இல்லத்துக்குரிய முதல் அடிக்கலை வைப்பதற்கு இந்த இல்லத்தை பெற இருக்கின்றதான இந்த குடும்ப தாய் இந்த மகளை நாங்கள் இருவரையும் அன்போடு கூட நான் அழைக்கின்றேன்.
தொடர்ந்து இந்த இல்லத்துக்குரிய அடிக்கலை வைக்குமாறு இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்தி இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று முயற்சித்த திவா Rj Tamizha YouTube தளத்தினுடைய சொந்தக்காரர் நம்மளோட திவா அவர்களை என்பது அழைக்கின்றோம்.
இல்லை, உண்மையிலே வந்து இந்த ஃபெமிலியை காட்டி தந்தேன்னு சொல்லி சொன்னால் ஐயா தான். இப்போ எங்களுக்கு இந்தியாவில் அறிமுகப்படுத்தி தந்தவர் ஐயா.
கட்டாயம் நீங்கள் வைங்க,
வைக்க நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க.
நீங்கள் கட்டாயம் வைக்கணும்ப்பா.
இல்லை, அது பிரச்சனை இல்லை, நான் வைக்காட்டி பிரச்சனை இல்லை. அது நீங்கள் வைங்க, நீங்கள் காட்டி தந்து நீங்கள் வைங்க.
Okay okay.
எங்களோட சார்பாக வந்து ஐயா வைக்கிறாரா? ஓகே, நான் வந்து ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருந்தேன், நாங்கள் வந்து இந்த அதாவது இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு டீம் விட்டு அப்படியே ஒப்படைச்சிருக்கோம்னு சொல்லி. அண்ணாக்கள் தான் அந்த டீம், அதாவது அந்த டீம் மெம்பர்களும் சொல்ல சொல்லுங்கள், எனக்கு யாருன்னு சொல்லி என்னன்னு தெரியல. நீங்கள் பதவிகளில் இருக்கலாம் அந்த டீமில். அந்த டீமோட பேரை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டாக வந்து. ஜி,
நாங்கள் ஜீவ ஊற்று அன்பின் கரம் அமைப்பு பத்து ஆண்டுகளாக நாங்கள் இலங்கை அரசினுடைய அனுமதியோடு வடக்கு கிழக்கு மலையகம் உட்பட இலங்கையின் பல பாகங்களில் பணி செய்து கொண்டு வருகின்றோம்.
ஆமாம், உண்மை. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க?
இதுவரையும் நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட வீடுகளை நாங்கள் நிர்மாணித்து வழங்கியிருக்கின்றோம். இன்னும் அநேக வீடுகள் நிர்மாணிப்பதற்குரிய அடிக்கல் வேலை வைத்து வேலை நடந்து கொண்டிருக்கின்றது.
கண்டிப்பாக இப்போ அவங்க மூலம் வந்து அவங்க நிறைய உதவிகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்களே இந்த இது, அதாவது எங்களுக்கு இருக்கிற வேலைகள் வந்து இப்போ எப்படியும் இந்த இங்கே வேலை நடக்குதா, சரியா போய் சரியாக போகுதா, இல்லை காசு கொடுத்தா சில டைம் சுற்றி ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்குது அந்த வீடு கட்டுற ப்ராஜெக்டில். அப்போ கண்டிப்பாக எங்களுக்கு பார்க்க இல்லாது. அப்போ நாங்கள் யார்கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கிறவங்க வந்து இவங்கள்ட்ட லிங்க் வந்து எங்களுக்கு எடுத்து தந்தவங்க. அப்போ அண்ணாவோட கதைகள் வந்து அவர் என்ன சொன்னோம்னு சொன்னால், சந்திர மண்டலத்தை தவிர நீங்கள் எங்கே நான் சொல்லுவோம், நான் கட்டி தருவோம், போய் ஏழைகளுக்கு உதவி போய் சேர்ந்தா சரி. அது மாதிரி இப்போ நாங்கள் ஒரு பட்ஜெட் சொல்லியிருந்தாங்களோ அந்த பட்ஜெட்டை தாண்டினா கூட அந்த காசை நாங்கள் போட்டு தருவோம், அது பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவர். அப்போ உண்மையிலே வந்து சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக அவங்கள்ட்ட நம்ம ஒப்படைப்போம்னு சொல்லி ஒப்படைச்சாச்சு. இப்போ இது வந்து உங்களுக்கு எத்தனை வீடு இப்போ இங்கே கட்ட போகிற வீடு?
இந்த இல்லம் வந்து நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது இல்லமாக
அப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு குடும்பம் தான் வா வாழ்ந்து கொண்டு இருக்கு இப்போ.
வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பாக இப்போ இந்த லோ பட்ஜெட்டில் உண்மையாக தான் நான் சொல்ல வந்தேன், லோ பட்ஜெட்டில் இப்படி ஒரு வீடு கட்டுறது வந்து இப்போ நிறைய சிக்கல்கள் இருக்கும். அது வந்து இப்போ இப்போ இது இப்படி வீடுகள் செய்கிறதால வந்து இப்போ நிறைய பேர்கள் எப்படி சொல்லலாம், நல்ல பேரும் முடிப்பீங்க, கெட்ட பேரும் வந்திருக்கும். இப்போ காசை அடிக்கிறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி எங்களுக்கு நிறைய பேர் வந்து கிழிக்கிறாங்க. அப்போ வந்து இப்படியான பிரச்சனைகள் வந்து எதிர்கொண்டிருக்கீங்க நீங்கள்.
உண்மையில் என்னென்னு சொன்னால், எங்கள் நிறுவனத்தை பொறுத்தவரை வந்து நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலை செய்கின்றவர்களாக இருக்கிறார்கள்.
தலைவர் உட்பட செயலாளர், பொருளாளராக இருக்கலாம், இணைப்பாளர்களாக இருக்கலாம், ஏனைய பணியாளர்கள் முழு பேரும் ஒவ்வொரு அரச வேலையில் இருக்கின்றவர்கள். அப்போ நாங்கள் வந்து ஒரு சேவை செய்கின்ற ஒரு நிலையோடு தான் ஆரம்பிக்கப்பட்டு செய்து வந்து நாங்கள் இப்போ பணியாற்றி வருகின்ற பொழுது இப்போ நாங்கள் இந்த இல்லங்கள் நிர்மாணித்து கொடுப்பது வந்து மிக குறைந்த செலவில், அதாவது ஆரம்பத்தில் நாங்கள் வீடு கட்டும்போது ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டு நாங்கள் கட்டி கொடுக்கின்ற பொழுது அதே வந்து ஒரு அதை கின்றைக்கு அடுத்து செய்கிறவங்கள்ட்ட போய் நான் கேட்கின்ற பொழுது பதினான்கு லட்சம், பதினஞ்சு லட்சம், பதினெட்டு லட்சம் வரையும் கேட்டார்கள். கொரோனாவுக்கு முதல் கொஞ்சம் காலத்துக்கு முதல் நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு நாங்கள் இரண்டரை ஒரு மண்டபம் வீடு கட்டி கொடுக்கின்ற பொழுது, அப்போ இதில் என்னென்னு சொன்னால் வந்து எங்களுடைய நிறுவனத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து ஒரு தங்கட தங்களுக்கு ஒரு வீடு கட்ட எப்படியெல்லாம் ஓடுவார்களோ அதே விதமாக அவர்கள் ஓடிக்கொண்டு தான் இருப்பார்கள். ஒரு பொருள் வாங்குறேன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட நாலஞ்சு கடை இடத்தை விசாரிப்பார்கள். ஒரு கல் வாங்குறேன்னு சொன்னால் நிறைய இடத்தை பார்ப்பாங்க. ஒரு ஒரு மண் பறித்தால் கூட அந்த மணல் வந்த பிறகு அந்த மணல் நல்ல மணலாண்டு பார்த்த பிற்பாடு தான் அவங்களுடைய காசு கூட கொடுத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனாடி வந்து சில பல பொருட்கள் எங்களுக்கு தாரவங்களோட எங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கும்.
ஏற்படும்.
ஏன்னா நாங்கள் வெறும் வந்து பொருள் பறித்து அதை பார்த்த பிற்பாடு தரமா என்று சொன்ன பிறகு தான் அவங்களோட பேசின காசு கொடுக்கக்கூடிய மாதிரி தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவை மனித நேயமிக்க ஒரு சேவை செய்கின்றவர்களுக்கு தடை வரும், பல கல்லறிகள் வரும், பல பேர் பல்வ பல்வேறு விதமான வார்த்தைகளை கதைப்பார்கள். ஆனால் இதை நாங்கள் எங்களுக்கு எடுத்துக்கொள்வது மிகவும் அரிது.
இப்போ நிறைய வீடுகள் இப்போ சில டைமில் வந்து <clears throat> பார்த்துருப்போம், அரசாங்கத்தாலையும் சரி, அரசாங்கத்தாலும் மோஸ்ட்லி நடக்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடு கட்டி கொண்டிருக்கக்குள்ள வந்து அரவாசோட அப்படியே விட்டுட்டு போகிற இது இருக்குது தானே. இப்போ அந்த காசு வந்து சரியாக சேர இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியான பிரச்சனைகள். இப்போ அதை தாண்டி வந்து ஆக்கள் ச- சமூகத்துக்கிடையிலையுமே இந்த பிரச்சனைகள் வந்து வீடு அப்படியே ஸ்டாப் பண்ணுற கட்டம் வந்திருக்கும். அப்படியான பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கீங்களோ?
அப்போ எங்கள் நிறுவனத்தை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு ஒரு நிரந்தர இல்லம் ஒன்று நிர்மாணித்து கொடுக்க வேணும்னு சொன்னால் அடிப்படை நாங்கள் பார்ப்போம், அவர்கள் உண்மைக்கு அந்த காணி குறித்த உரித்துடையவர்களா, அவர்களுக்கு வேற எங்கேயும் வீடு இருக்கின்றதா, அல்லது இவர்கள் வீடில் பெற்றுக்கொண்டு விற்பனை செய்துவிட்டு திரும்பவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பல்வேறு விதமாக நாங்கள் ஆராய்ந்து கிராம சேவை சேவையாளர் அனுமதி பெற்று அதே வந்து கிராமத்தை சேர்ந்தவர்கள்ட்டையும் விசாரித்த பிற்பாடு தான் நாங்கள் வேலை ஆரம்பிப்போம். அது நாங்கள் ஒரு வேலை ஆரம்பித்தோம்னு சொன்னால் அந்த கல் வைத்தோம்னு சொன்னால் அந்த வீட்டை செய்து முடிக்காமல் விட மாட்டோம்.
பரவாயில்ல.
சில அந்த கொரோனா கால பயில சில காலதாமதங்கள் ஏற்பட்ட உண்டு. ஆனால் மற்றும்படி ஒரு வீட்டுக்கண்டு கல் வைத்தோம்னு சொன்னால் அந்த வீடை முடித்து கையெழுத்த பிற்பாடு நாங்கள் போய்விடுவோம். அதுவரையும் என்ன தடை வந்தாலும் அந்த வீட்டை நாங்கள் முடித்து கொடுத்து தான் போயிருக்கோம்.
<laughs> சரி, இப்போ ஒரு வீடு ஃபுல்லாக கட்டி கம்ப்ளீட்டாக முடிகிறதுக்கு வந்து எவ்வளோ காலம் எடுக்கும் உங்களுக்கு?
அதாவது இப்போ வீட்டுக்குரிய வீட்டுக்குரிய எல்லா விதமான கொடையாளர்கள் வந்து அவங்களுடைய பங்களிப்பை சரியாக செய்து விட்டாங்கன்னா இப்போ சீக்கிரமாக நான் செய்து முடிப்போம்.
ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லாமல்.
அதாவது இப்போ கட்டு அத்திவாரம் போட்டுத்து உடனே கட்டுறோம், ஆனால் அத்திவாரம் போட்டது கண்ணால் விட்டு கட்டுறோம் இருக்குது. அப்போ நாங்கள் கொஞ்சம் உறுதியாகணுன்றதை கொஞ்சம் இடைவெளி விட்டு கட்டுவோம். இந்த வேகமாக கட்டி முடிக்கலாம். ஒரு வீட்டை வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே கட்டி கையெழுத்திட்டு போயிடலாம்.
ஆ சரி.
ஆனால் அது உறுதிப்பாடு கொஞ்சம் குறைவாக இருக்குமன்றதுக்காக கொஞ்சம் விட்டு கட்டுறது உண்டு. ஆனால் அவங்கள பொறுத்து சில உதவி செய்கிறவங்க இல்லை வேகமாக கட்டி முடிக்கணும், ஒரு மாதத்துக்கு வீடு திறக்கணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொடுப்போம்.
ம் செஞ்சு விடுவீங்க.
ஓகே, உண்மையிலே வந்து சந்தோஷமாக முதலாவது நிகழ்வு அடிக்கல் வைக்கிறதுன்னு அத்திவாரம் போட்டாச்சுன்னு சொல்லலாம், அப்படி தானே? சரி, அந்த நிகழ்வு வந்து ஆரம்பிக்கப்பட்டு அண்ணா சொன்ன மாதிரி தான் உண்மையிலே அத்திவாரத்துலேருந்து ஃபுல்லாக முழுமையாக கட்டி கொடுக்குறோன்னு சொல்லி சொன்னால் ஒரு முதலாவது வீடு, அது ஒரு பெருமதியான வீடு நாங்கள் கட்டி கொடுக்க போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால் இதுக்கு முதல் வந்து நிறைய ப்ராஜெக்டில் வந்தாலும் நாங்கள் எடுக்கிற இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெரிய வேலை திட்டம்ன்றதால அதை நின்று பார்க்கணுன்றதால அதுக்குரிய டீம் எங்கள்கிட்ட இல்லை. ஆனால் உண்மையிலேயே நம்பி நாங்கள் அண்ணாங்கள்கிட்ட ஒப்படை ஒப்படைச்சாச்சு. அவங்க இனி அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீங்கள் ஃபஸ்ட்டு அடிக்கல் வைக்கிறதுக்கு மட்டும் போங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போகாட்டியும் பிரச்சனை இல்லை, அதை நாங்களே முடிச்சிடுவோம், முடிச்சு பெயிண்டெல்லாம் அடித்து முடிய சொல்லுவோம், அப்போ நீங்கள் வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது உண்மையிலே சந்தோஷம். அதை தாண்டி இவருக்கும் நன்றி சொல்லணும். என்ன சொல்லி சொன்னால் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது இவர் தான். இப்படி ஒரு நாங்கள் நேரத்தில் ரெண்டு ஃபேமிலியை பார்க்க பார்த்தவரை வந்து இப்படி ஒரு ஆள் இருக்கிறாங்க போய் பாருங்கன்னு சொல்லி அது அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நான் சொன்ன மாதிரி தான் காணொலி எடுத்து போட்டு ரெண்டாவது நாளே வந்து இவங்களுக்கான உதவி வந்து கிடைச்சிட்டு அது அது யார் உதவி செஞ்சான்னு சொல்லி நாங்கள் வந்து வீடு முடிக்கக்கிட்ட வந்து சொல்லுவோம், யார் செஞ்சால் எவ்வளோ பட்ஜெட்டில் நாங்கள் வந்து இந்த வீடை வந்து முடிச்சு தந்தவங்க அப்படின்ற மாதிரியும் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வு இனிதே நிறைவேற்றது, சந்தோஷம். இன்றைக்கு காண்பிச்ச இந்த காணொலியில் வந்து ஏதாவது சங்கடப்படுற மாதிரி நாங்கள் வீடியோவில் கதைச்சிருந்தாலோ அதில் காண்பிச்சிருந்தாலோ வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் வந்து அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.